மயிலாடுதுறை அருகே கஞ்சாநகரம் கிராமத்தில் அமைந்துள்ள புனித அந்தோணியார் ஆலயத்தில் அங்க பிரதட்சணம் செய்தும் மண்டியிட்டு தீச்சட்டி ஏந்தி சென்றும் திரளான பக்தர்கள் நூதன முறையில் பிரார்த்தனை செய்தனர். குழந்தை வரம் பெற்றவர்கள் பச்சை ஓலையில் குழந்தையை கிடத்தி இழுத்து சென்று நேர்த்தி கடன் செலுத்தி வழிபாடு செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார்கோவில் ஒன்றியம் கஞ்சா நகரத்தில் 250 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அந்தோணியார் ஆலயம் அமைந்துள்ளது. இங்கு நோய் நொடியின்றி வாழ்வு செழிக்க வேண்டி பக்தர்கள் ஆண்டுதோறும் புத்தாண்டு தினத்தில் நூதன முறையில் வழிபாடு செய்து வருகின்றனர். அந்த வகையில் ஆங்கில புத்தாண்டான இன்று ஆலயத்தில் நூதன வழிபாடு நடைபெற்றது. நோய் தீர வேண்டியும், திருமணம், குழந்தை வரம் வேண்டியும், மதுப்பழக்கத்திலிருந்து விடுபட வேண்டி, வாழ்வு செழிக்க வேண்டி அந்தோணியார் ஆலயத்திற்கு எதிரே உள்ள ஊர் பொதுக்குளத்தில் பக்தர்கள் நீராடிவிட்டு 500 மீட்டர் தூரம் குளக்கரையிலிருந்து அந்தோணியார் ஆலயத்திற்கு எதிரே உள்ள ஊர் பொதுக்குளத்தில் பக்தர்கள் நீராடிவிட்டு 500 மீட்டர் தூரம் குளக்கரையிலிருந்து அங்கப்பிரதட்சணம் செய்தும் மண்டியிட்டு கையில் மெழுகுவர்த்தியை ஏந்தி தீபம் அணையாமல் கோவில் வரை முட்டி போட்டு வந்தும் தீச்சட்டி ஏந்தியும் சிறப்பு வழிபாடு செய்தனர். குழந்தை பேறு பெற்றவர்கள் குழந்தையை பச்சை ஓலையில் கிடத்தி கோயிலை சுற்றி இழுத்து வந்து நேர்த்தி கடன் செலுத்தி வழிபாடு செய்தனர். தொடர்ந்து அந்தோணியார் ஆலயத்தில் சிறப்பு திருப்பலி பூஜைகள் செய்யப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.